أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களின் மனதில் விதைத்துள்ள ஈமான் என்பது அது வீரியமிக்கதாகவே என்றும் இருக்கும். அதிகமான மக்களிடத்தில் அது வினைபுரிந்து கொண்டிருக்கும். அதிகமான மக்களின் தூண்டலில் அது இருக்கும். அந்த மக்களை அமல்களில் ஆர்வம் கொள்ளச் செய்யும். அதிகமான அமல்களை செய்து அல்லாஹ்வின் நேசத்தை பெற வைக்கும். அதை நோக்கி தூண்டிக்கொண்டே இருக்கும். அதை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதுதான் உயிருள்ள ஈமானுடைய நிலை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மோமினான இந்த உம்மத்திற்கு பேருபகாரம் செய்திருக்கிறான், பெரும் உதவி செய்திருக்கிறான். அவன் ஹிதாயத்துக்கு அவனுடைய ஹிதாயத்தின்படி கிடைத்த இந்த ஈமான் என்பது இந்த மூமின்களுடைய வாழ்வியலை உச்சநிலைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்வை மறுமைக்கு ஏற்றதாக, இந்த உலகிற்கும் சார்ந்ததாக, சிறப்பானதாக மாற்றித் தருவதை நாம் காண்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, இன்றைய நாள் முஹர்ரம் ஆஷூரா, நேற்றைய தினம் தாசுஆ, ஒன்பது பத்து என்ற முஹர்ரமுடைய இந்த நாட்களை நான் கண்டபோது எனக்கு தோன்றிய சில காட்சிகள் நினைவலையில் வந்தன. அவற்றைத்தான் உங்களோடு இன்று நான் பேசப்போகின்றேன். நான் வாழும் லால்பேட்டை என்ற இந்த நகரத்தில் இந்த அமல்கள் குறித்து மக்களிடையே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கண்டபோது உண்மையில் வியந்து போய் அதை உலகிற்கு சொல்ல வேண்டும் என்ற ஆர்வம் தூண்டியது. அதைத்தான் சொல்ல வந்தேன். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கென்று கட்டாய கடமைகளை ஏற்படுத்தி இருக்கின்றான். அவற்றை நாம் ஃபர்து என்று சொல்லுவோம். குறிப்பாக நோன்பு என்பது ஷஹரு ரமதான் என்று அறியப்படக்கூடிய ரமதான் மாதத்தில் நாம் வைக்கின்ற நோன்பாகும். அந்த மாதம் முழுவதும் நாம் நோன்பு வைப்போம். அந்த காலகட்டங்களில் லால்பேட்டை நகரம் என்பது நோன்பின் சூழலில் எப்படி மாறி இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு தனி ஒரு அற்புதம். அல்ஹம்துலில்லாஹ், நோன்புடைய நாட்களுடைய அந்த லுஹருக்கு பிறகு, குறிப்பாக அசருக்கு பிறகு களை கட்டும் நிலை ஏற்படும். கடை தெருக்கள் குவிந்து நிற்கும். மக்கள் இஃப்தாருக்கான தயாரிப்புகளில் அவ்வளவு ஆர்வமாக ஈடுபட்டிருப்பார்கள். தமக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் கடைத்தெரு அவ்வளவு பிஸியாக மக்கள் நெரிசலோடு காணப்படும் நிலையை காணும்போது எவ்வளவு பெரிய வியாபாரத்தை மக்கள் செய்கிறார்கள் என்பதை நாம் காண்போம். இந்த வியாபாரம் தம் தேவைகளுக்கு என்று இருந்தாலும் கூட அதன் பின்னணி இஃப்தாருக்கென்று இருக்கும்போது அதை நாம் அமல்களிலேயே கொண்டு வந்து காண்கின்றோம். இந்த நெரிசலும் இந்த மக்கள் திரளும் இந்த வியாபாரமும் இவர்கள் கூடும் இந்த காட்சியும் இவையெல்லாம் அமல்களுக்கான விஷயம் என்பதை நாம் காணும்போது உண்மையில் ஆர்வம் ஏற்படும். ரமதானுடைய மாதங்களில் இரவு தராவீஹ் தொழுகைக்கும் அதன் பின்னும் மக்களை காணும்போது சாறை சாறையாக பள்ளிக்கு வருவதும் தொழுவதும் அமல்களில் ஈடுபடுவதையும் நாம் காண்போம். குறிப்பாக பின்னிரவு நேரங்களில் எவ்வளவு மக்கள் தம் அமல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாம் கண்டபோதெல்லாம் இந்த உம்மத் நிச்சயம் அல்லாஹால் அங்கீகரிக்கப்படும் உம்மத் என்று நாம் பெருமிதம் கொண்ட நாட்களும் உண்டு. குறிப்பாக இளைஞர்கள் குறிப்பாக இளைஞர்கள் அவர்கள் எல்லா பள்ளிகளிலும் ஒன்று கூடி பின்னிரவு நேரத்தில் தொழுது அழுது அழுது துவா கேட்கும் அந்த காட்சிகளை ரமதானில் நாம் காணும்போது மூத்த வயதுடைய எங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் இந்த இளைஞர்களுக்கு கிடைத்திருக்கிறதே என்று எண்ண தோன்றும். அந்த அளவிற்கு இளைஞர்களுடைய எழுச்சி துவாக்களின் மூலமாக அப்போது வெளிப்படும். சில நேரங்களில் சில பள்ளிவாசல்களை இதை காண்பதற்கென்றே நாங்களெல்லாம் செல்வதுண்டு. அந்த இளைஞர்களை ஊக்கப்படுத்துவதற்காக அருகில் சென்று அமர்வதுண்டு. அவர்கள் செய்கின்ற அந்த அமர்வுடைய இறுதியிலே நாங்கள் போய் கலந்து கொண்டு துவா செய்வதும் உண்டு. எங்களை கண்டவுடன் துவா ஓதுங்கள் ஹசரத் என்று சொல்லும்போது நாங்கள் அவர்களுக்காக துவா செய்ததும் உண்டு. இப்படியாக அந்த அமல்களை நாம் காணும்போதெல்லாம் உண்மையில் நமக்கு ஈமானிய பெருமிதம் ஏற்படுவது இயல்பானதுதான். பல ஊர்களில் நாம் கேட்டிருக்கிறோம், மக்கள் சொல்லி இருக்கின்றார்கள், இளைஞர்கள் கெட்டு போய்விட்டார்கள், இளைஞர்கள் வழிதவறி போகின்றார்கள், இளைஞர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்று பல நூற்றுக்கணக்கான குற்றச்சாட்டுகளை அவர்கள் மீது சுமத்துவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இந்த இளைஞர்கள் அவர்களுடைய இளமை போக்கின் அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடியவர்கள்தான், இயல்பான நிலையில் உள்ளவர்கள்தான் அவர்கள். அவர்களும் வேடிக்கை விளையாட்டுகளில் இருப்பார்கள். அதே நேரம் உரிய நேரங்களில் அவர்கள் செய்கின்ற அந்த அமல்களை பார்க்கும்போது உண்மையில் வியக்கத்தான் தோன்றுகிறது. அந்த இளைஞர்கள் உரிய நேரத்தில் நோன்பு வைத்து, உரிய நேரத்தில் அதை இஃப்தார் செய்து, உரிய தொழுகைகளுக்கு க சரியான முறையிலே வந்து சஃபில் அமர்ந்து சஃபில் நின்று கொண்டு தொழுகின்ற அந்த காட்சிகள், குறிப்பாக பின்னிரவு நேரத்தில் சமூக மக்களுக்காக, உலக நன்மைக்காக அவர்கள் கையேந்தி அழுது கேட்கும் அந்த காட்சிகள், இவற்றை பார்க்கும்போது இந்த சமூகத்தின் அடுத்த தலைமுறையும் சீராக வந்துவிட்டது என்ற மன நிம்மதி தான் நமக்கு கிடைக்கும். அவ்வளவு காட்சிகளை நாம் கண்டிருக்கின்றோம். அதுவெல்லாம் ரமலானில் கடமையான ஃபரதுடைய நிறைவேற்றும் நாள் ஒரு மாதம் நீடிக்கிறது எனும்போது இப்படிப்பட்ட ஒரு இயற்கை சூழல் முஸ்லீம்கள் கட்டமைப்பாக இருக்கக்கூடிய லால்பேட்டை நகரங்களை போன்ற இடங்களில் இயல்பானதுதான். ஆனால் இந்த முஹர்ரம் இது நஃபிலான நோன்பு, கட்டாயமல்ல. ஆனால் இதில் ஏற்படும் இந்த ஆர்வத்தை காணும்போது தான் நமக்கு வேப்பு உச்சிக்கே செல்ல வேண்டியிருக்கிறது, வியந்து பாராட்ட வேண்டியிருக்கிறது. என்ன இந்த மக்கள் எவரும் விடுபடவில்லையா? எல்லார் வீட்டிலும் ஆண்களும் நோன்பு, பெண்களும் நோன்பு, குழந்தைகளும் நோன்பு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இதனுடைய வீரியம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ரமதானுடைய காலங்களில் பகல் பொழுதும் இரவு பொழுதும் எப்படி இருக்குமோ அப்படித்தான் லால்பேட்டை இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதையும் தாண்டிய காட்சிகளை நாம் காண வேண்டும் என்று சொன்னால், இதோ எந்த ஊரிலும் இல்லாத ஒரு புதுமை லால்பேட்டையில் இந்த நஃபிலான நோன்புகளுக்கு, குறிப்பாக ஒன்பதாம் நாள் பத்தாம் நாள் இந்த ரெண்டு நோன்புகளுக்கும் எல்லா பள்ளிவாசல்களிலும் நோன்பு கஞ்சி காய்ச்சப்பட்டு வீடுகளுக்கு வழங்கப்படுகிறது. சுபஹானல்லாஹில் அஸீம். ரமதானில் தான் நடக்கும். ஆனால் லால்பேட்டையில் இந்த நஃபிலான நோன்பு நாட்களிலும் நடைபெறுவது தான் ஆச்சரியம். இதே காட்சி, இதே நிலையை கடந்த மாதம் அரஃபா தினத்திலும் நாம் கண்டோம். இப்படியாக நஃபிலான வணக்கங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை ஆர்வத்தோடு செய்கின்ற இந்த மக்கள், அவர்கள் செய்கின்ற துஆக்கள் எவ்வளவு உன்னதமானவை. இதை காணும் பொழுது இந்த சமூகத்தில் எங்களை படைத்தாயே அல்லாஹ், இந்த மக்களோடு எங்களை வாழ வைத்தாயே அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் என்று கூறுவதை தவிர எமக்கு வேறு வழி தெரியவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, ஈமானுடைய ஈமானுடைய உயிருள்ள ஈமான் ஒன்று என்ன செய்யும் என்று சொன்னால் இதைத்தான் செய்யும். மூமின்களை நேர்வழிப்படுத்தும், மூமின்களை நல்வழிப்படுத்தும், மூமின்களை நல்வழியில் தூண்டும், மூமின்களை நல் அமல்கள் செய்ய வைக்கும். நாளை மறுமைக்கு இவையெல்லாம் தேவை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். இதுதான் நாளை மறுமையிலே அங்கே கொண்டு போய் நிற்கும்போது நமது ரப்புல் ஆலமீன் நம்மை கண்டு சந்தோஷப்பட்டு செல்லுங்கள் அந்த சுவனம் நோக்கி என்று சொல்லும் வார்த்தைகளுக்கு இலக்காகி நிற்கும். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனை பெரிய மாட்சிமை மிக்க செயல்பாடுகள் இவை. இவற்றை கண்டு உண்மையிலேயே நான் புலகாங்கிதம் அடைகின்றேன், சந்தோஷப்படுகின்றேன். அருமையானவர்களே, இப்படி நஃபிலான அமல்களில் இவ்வளவு ஆர்வம் காணக்கூடிய இந்த மக்கள் இதை எதை வைத்து இப்படி செய்கின்றார்கள் என்பதை பார்க்கும்போது தான் நாம் ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது. இமாம் ஷாராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தப்சீர் ஷாராவியுடைய தப்சீர்களிலே சொல்லும்போது சொல்லுவார்கள், இஹ்சான் என்பது என்ன என்று கேட்கும்போது அதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை மேற்கோள் காட்டி வமல் இஹ்சான் என்ற கேள்விக்கு க அன்னக்க அன் தாபுத க அன்னக்க தராஹு வ இல்லம் தகுன் தராஹு ஃப இன்னஹு யராக் என்ற இந்த வார்த்தையின்படி, அதாவது உன் உனக்கு உனது வணக்கம் எப்படி அமைய வேண்டும் என்று சொன்னால் அந்த அல்லாஹ்வை நீ பார்ப்பது போன்று வணங்க வேண்டும், அல்லது அந்த அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்ற மனநிலையை நீ வணங்க வேண்டும். இந்த வார்த்தையைத்தான் இஹ்சான் என்ற சொல்லுக்கு தரப்படுகிறது. இதற்கு தஃப்சீர் செய்கின்ற இமாம் முஹம்மது முத்தவல்லி அஷாராவி ரஹமத்துல்லாஹ் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இந்த வார்த்தைகளில் வரக்கூடிய அல்லாஹ்வை நீ பார்ப்பது போன்று அல்லது அல்லாஹ் உன்னை பார்ப்பது போன்று என்ற இந்த சொற்றொடர்கள் ஒரு இமாஜினேஷன், ஒரு காட்சிப்படுத்தலை உனக்கு கொடுக்கிறது. எப்படி என்று சொன்னால், அசலான ஒன்று இருக்கிறது, அதை பார்த்து அப்படியே நகலான ஒன்றை நீ செய்வது. அல்லாஹ்வே உன்னால் பார்க்க முடியாது, ஆனால் பார்ப்பது போன்று செய்வது. இந்த காட்சியைத்தான் அவர்கள் முன்னெடுத்து நஃபிலான வணக்கங்களுக்கு சொல்லுகிறார்கள். ஃபரதான அமல்கள் இருக்கின்றன, அந்த அமல்கள் அசலானவை, அதே போன்று நஃபிலாக செய்வதுதான் இந்த இஹ்சான். உதாரணமாக தொழுகை இருக்கிறது, ஃபரதான தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகையை அப்படியே அந்த ஃபரதுக்கு பின்னால் தொழுவது சுன்னத் என்றோ நஃபில் என்றோ நாம் சொல்லுவோம். அந்த நஃபில்கள் தான் இஹ்சான். அதே போன்று ரமதானுடைய கடமையான நோன்பு இருக்கிறது, அதே போன்று நஃபிலாக செய்வதுதான் இஹ்சான். இதுதான் இமாம் ஷாராவி அவர்களுடைய தப்சீரில் காண கிடை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தகவல். அந்த அடிப்படையில் அந்த வழிமுறையில் அல்ஹம்துலில்லாஹ் என்னவென்று சொன்னால், இந்த நஃபிலான இஹ்சான்களை செய்வதற்கு மக்கள் இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை காணும்போது நாம் நிச்சயம் அதர் அவர்களை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. இவர்கள் அல்லாஹ்வை நாடுகிறார்கள், அல்லாஹ்விடம் தமது கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள், அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்வான் என்று நினைக்கின்றார்கள். இந்த அமல்களால் அல்லாஹ் நம்மை கபூல் செய்து கொள்வான் என்று அவர்கள் மனம் நாடுகிறது. சின்ன அமல்தானே, ஒரு நாள் நோன்பு தானே, இரண்டு நாள் நோன்பு தானே, இதை வைத்தால் நம்மை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நாளை சுவனம் தந்து விடுவான் அல்லவா என்ற நிலையை மனதில் கொண்டு தேவையை கருதி அல்லாஹுடைய நாட்டத்தை இவர்கள் முன்வைத்து செய்யக்கூடிய இந்த அற்புதமான காட்சிகள் உன்னதமானவை, போற்றத்தக்கவை.
இப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் கைவிட்டு விடுவானா? இந்த மக்களுடைய துவாக்களை அல்லாஹ் கேட்காமல் விட்டு விடுவானா? இந்த மக்களுடைய மனதில் ஓடும் எண்ணங்களை அல்லாஹ் பார்க்காமல் இருந்து விடுவானா? இவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பம் துயரங்களை அப்படியே கண்டுகொள்ளாமல் நகர்ந்து விடுவானா? அல்லாஹு அக்பர். மனிதனுடைய தேவையை மனிதன் அறிவதற்கு முன்பாகவே தீர்த்து வைக்க தயாராகிவிடும் ரப்புல் ஆலமீன் இந்த அமல்களின் மூலமாக அணுகின்ற மக்களை எப்படி கைவிடுவான்? அல்லாஹு அக்பர். நிச்சயமாக இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் இருக்கும் இந்த மக்கள் அல்லாஹ்வின் அருளுக்குரியவர்கள். அல்லாஹுடைய செயல்பாடுகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய இவர்கள்தான் மோமின்கள், இவர்கள்தான் முத்தகீன்கள். இந்த மக்களுக்குத்தான் நாளைய வாசல் திறந்திருக்கிறது, மறுமையுடைய வாசல் காத்திருக்கிறது. நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ் தன் மன்னிப்பை வழங்குவானாம். யாருக்கு வழங்குவான்? எந்த ஒருவர் அல்லாஹ்வை அறவே நாடவில்லையோ, எந்த ஒருவர் அல்லாஹ்வை எந்த வகையிலும் சிந்திக்கவில்லையோ, எந்த ஒருவர் அல்லாஹ்விடத்தில் எதையும் கேட்கவில்லையோ, எந்த ஒருவர் அல்லாஹ்விற்கென்று எதையும் செய்யவில்லையோ, அவரை விட எந்த ஒருவர் தினந்தோறும் தன்னை அல்லாஹு அல்லாஹுக்கு முன் நிறுத்தி கொண்டாரோ, தன் ஈமானை அல்லாஹுவை நோக்கி நகர்த்தி கொண்டாரோ, தன் செயல்பாடுகள் அனைத்தையும் அல்லாஹுவிற்கென்று தூய மனதோடு ஆக்கி கொண்டாரோ, நல்ல அமல்களை நஃபிலான அமல்களை தொடர்ந்து செய்து வந்தாரோ, அத்தகையவர் தான் செய்த சிறு சிறு தவறுகளுடன் சேர்ந்து வரும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தவறுகள் அனைத்தையும் மன்னித்துவிட்டு அவர் செய்த நன்மைகளை மட்டும் முன்னெடுத்து அவரை உயர்த்துகிறான். இதுதான் இதற்கு பொருள். இன்னல் ஹசனாத்தி இதுஹிபுன சய்யாத்தி. நிச்சயமாக நன்மை நல்லவைகள் தீயவற்றை அழித்துவிடும், தீயவற்றை போக்கிவிடும். இதுதான் அல்லாஹுடைய வார்த்தை. அந்த அடிப்படையில் நாம் செய்கின்ற இது போன்ற அமல்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணற்ற நற்கூலிகளை கொடுத்து எந்த அளவுக்கு உயர்த்துகிறார் என்று சொன்னால், நாம் நாளை மறுமையில் காணப்போகும்போது நம்முடைய நல்ல அமல்களுடைய பட்டியல் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் காட்சியை காணும் ஒரு மூமின் கேட்கின்றான், என் இறைவா, என்ன இது? இவையும் இவை அனைத்தும் நான் செய்தவைகளா? ஆமாம் என் அடியானே, நீதான் செய்தாய். இறைவா, எனக்கு தெரியவில்லையே, நான் சாதாரணமாக செய்தவைகள்தானே. ஆம், நீ உன் இயல்புக்கு செய்தாய். மனிதன் என்ற உன் இயல்புக்கேற்ப நீ செய்தாய். ரப்பு என்ற இயல்புக்கேற்ப நான் கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய கூலி, உனக்கான நற்கூலி பட்டியல் இதோ தயாராக இருக்கிறது. இதை பார்த்தாலே நீ தெரிந்து கொள்வாய் நீ தங்கப் போகும் இடம் எது என்று. இவைகளே உமக்கு சொல்லிவிடும் என்று நாளை அல்லாஹ் சொல்லுகின்றான். மறுமை நாளையிலே மக்கள் எல்லாம் தவித்து நிற்கும் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய இந்த நல்வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதல் படுத்தும், எவ்வளவு தேறுதல் படுத்தும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அருமைக்குரிய மக்களே, நாம் சொல்ல வந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், நஃபிலான வணக்கங்களில் மக்கள் காட்டக்கூடிய இந்த எழுச்சியை நாம் கவனத்திற்கு கொள்ள வேண்டும் கொள்ள வேண்டும். இதுபோன்ற நல்ல அமல்கள் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும். அதிகமான மக்கள் இதை செய்வதற்கு தயாராக வேண்டும் என்ற தூண்டுதலுக்காகத்தான் இவற்றை கொண்டு வருகிறோம். ஏனென்று சொன்னால், இவை மனிதனை எப்போதும் அல்லாஹ்வின் நினைவில் நிறுத்தி கொண்டே இருக்கச் செய்யும். ஒருவர் நோன்பு வைக்கின்றார், அதுவும் நஃபிலா நஃபிலான நோன்பை வைக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பின் செயல்பாடுகள், கடந்த கால செயல்பாடுகள் எவ்வளவு நேர்த்தியாக இருந்திருக்குமோ, சிறப்பாக இருந்திருக்குமோ, அதன் விளைவாகத்தான் இந்த நோன்பை வைக்க முடியும். ஒருவேளை அவருக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தால் அவருக்கு இந்த வாய்ப்புகள் மிக குறைவு. வியாதியுடையவர்கள், முதுமையுடையவர்கள், இயலாதவர்கள் வேறு. எல்லா ஆற்றலும் இருக்கும் ஒருவர் இதை கண்டுகொள்ளாமல் சென்றார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கவில்லை. ஆனால் எவர் தன்னுடைய வாழ்க்கையை பின் முன்னாட்களில் சரியான முறையில் செய்து வந்தாரோ அவருக்கு அல்லாஹ் இந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி கூடுதலாக்கி கொடுக்கின்றான். அதன் வெளிப்பாடுதான் நஃபிலான அமல்களுடைய இந்த செயல்பாடுகள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட செயல்பாடுகளை முன்னெடுக்கும் இந்த சமூகத்தை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். எதிரிகள் நம்மை சூழ்ந்திருக்கலாம், நம்மை நோக்கி என்னென்னவோ திட்டம் செயல்பாடுகளை கொண்டு வரலாம். ஆனால் அவற்றையெல்லாம் எப்படி அவன் தூளாக்குவான், எப்படி அவற்றை துரத்தி அடிப்பான், எப்படி அந்த அந்த எதிரிகளை அல்லாஹ் துவம்சப்படுத்துவான் என்பதையெல்லாம் நமக்கு குர்ஆன் வழி வழியாக சொல்லி காண்பிக்கின்றது. அதை நாம் படித்தாலே நமக்கு போதுமானது. நாம் அல்லாஹுவுக்கு என்று ஆகிவிட்டால் அல்லாஹ் நமக்கென்று ஆகிவிடுவான். நம்மை பாதுகாப்பதற்கு, நமக்கு எதிரானவர்களுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்கு, நமக்கு எதிராக நிற்பவர்களை சீர்திருத்துவதற்கு, அவர்களிடமிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு எல்லா பொறுப்பையும் அல்லாஹ்வே ஏற்கத் தகுந்தவன் ஏற்றுக்கொள்வான் என்ற வரலாறு தான் குர்ஆன் நமக்கு கூறுகிறது. எனவே முன்னெடுங்கள், இதுபோன்ற நல்ல அமல்களை முன்னெடுங்கள், நஃபிலான வணக்கங்களை அதிகப்படுத்துங்கள், திக்ருகளை தஸ்பீஹ்களை தொடர்ந்து செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதை விட்டும் ஒரு நாளும் தவிர்க்க வேண்டாம். எவ்வளவு கேட்கின்றீர்களோ அவ்வளவிற்கும் அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான், மகிழ்கின்றான். கேட்டுக்கொண்டே இருங்கள். இப்படி துஆ கேட்டுக்கொண்டிருப்பதே கூட நஃபிலான அமல்களை கட்டுப்பட்டதுதான். எனவே அருமை சகோதரர்களே, தயக்கமின்றி முன்வாருங்கள். அல்லாஹ்வின் நினைவை எப்போதும் உங்கள் உங்கள் சிந்தனையில் வையுங்கள். உங்கள் நாவுகள் அல்லாஹ்வுடைய நினைவை சொல்வதில் ஈரமாக இருந்து கொண்டிருக்கட்டும். இதுவே என்னுடைய மகிழ்ச்சியின் உச்சத்தில் சொல்லக்கூடிய வாழ்த்தும் துஆவுமாக உங்கள் முன் வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.